விருஷிக ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதம் உங்களுடைய ராசி அதிபதி பதினோராம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்ய போற மாத இறுதியில தான் அந்த செவ்வாய் பகவான் வராரு பத் பத்தாம் இடத்துலதான் மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்கிறார் அதுவும் கேதுவோடு சஞ்சாரம் செய்யறதுனால ஒரு பயங்கரமான ஒரு போராட்டம்ன்றது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல இருக்கக்கூடிய ஒரு டைம் இருக்கும் எல்லா அதுலயும் தொழில்ல மிக பெரிய அளவுக்கு ஸ்ட்ரகிள் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் அதே சமயத்துல தொழில் சம்பந்தமாக ஏதாவது நிலங்கள் வாங்கி போட்டிருக்கிறீங்க இடங்கள் வாங்கி போட்டிருக்கிறீங்கன்னா அதுல எல்லாம் வில்லங்கங்கள் அதிகமாக ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூலை மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிலை அடைகிறார் இதனால பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம்ன்றது எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல மருத்துவ செலவின் பேரில் மருத்துவ ஆலோசனையின் பேரில் அந்த குழந்தை பாக்கியத்தையும் நீங்க முயற்சி செய்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உடல் பலவீனங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா சனியும் வக்ரம் அடையிறதுனால உடல் பலவீனங்கள் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இருதயம் சம்பந்தப்பட்ட ஒரு செலவுகள்லாம் வரும் அதாவது இருதயம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு சர்ஜரி திடீர்னு இருந்தாலு போடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இது எல்லாமே இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய்க்கு ஏதோ இங்க சனி ராகு பாக்குறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உடல் பலவீனங்கள் இந்த ஜூலை மாதம் மேலும் அதிகரிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் டிராவல் பண்ணும் போது எல்லாம் விருச்சிகராசி என்பர்கள் ரொம்ப கவனமா இருங்க எந்த இடத்துக்கு டிராவல் பண்ணாலும் உங்களுடைய பர்சல ஏதோ ஒரு தெய்வத்தினுடைய படு படத்தையோ இல்ல தெய்வம் சம்பந்தப்பட்ட சில பொருட்களையோ எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மேலும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கும் இந்த ஒரு ரெண்டு விரல்ல பாதி அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சைஸ்ல ஒரு வேல் வாங்கி எப்போதுமே வச்சுக்கோங்க கொஞ்சம் கடுமையா போராட்டம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அந்த வேல் வாங்கி வைக்கும் போது வேல் இருக்கும் போது வினைகள்ன்றது கண்டிப்பா கிடையாது அதனால எந்த விதமான பயமும் இல்லாம நீங்க பாட்டுக்கு வெளியிடத்துல டிராவல் பண்ணிக்கலாம் எந்த விதமான ஒரு அசம்பாவித விஷயங்களும் நடக்காம நீங்க பார்த்துக்கலாம் அதே சமயத்துல குடும்பத்தோட போகிறத மேக்சிமம் அவாய்ட் பண்ணனும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு குரு சூரியன் சேர்க்கை அடுத்து அந்த எட்டாம் இடத்திற்கு போகக்கூடிய அந்த சுக்கிரன் இதெல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால அந்த குடும்பத்தோட எங்கேயாவது வெளியில போறது குடும்பத்தோட வெளியில உட்கார்ந்து பேசுறது ஏன்னா ரொம்ப மன நிம்மதியை எதிர்பார்க்கக்கூடிய அன்பர்கள் நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க ஒரு ஃபேமிலியோட நம்ம சேர்ந்து எங்கேயாவது போலாம் இல்ல ஃபேமிலியோட பீச்சுக்கு போகலாம் அடுத்த ஃபேமிலியோட நம்ம டூ வீலர்ல போறோம் வீட்டுல கார் இருக்கும் எல்லா வசதியும் இருக்கும் மெனக்கெட்டு டூ வீலர்ல போவாங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் உங்களதான் பார்ப்பாங்க இந்த மாதிரியாக வெளியாட்களின் கண் படாமல் நீங்க இந்த மாதம் கொஞ்சம் அமைதியா இருந்துட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது இப்போ நீங்க அப்படியே ஏதாவது பிளான் பண்ணி போனீங்கன்னா கூட தனித்த தனியா போங்க ஒருத்தர் ரெண்டு பேர் முதல்ல போய்க்கோங்க அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கிளம்பி போகும்போது அது பெரிய அளவுக்கு பாதிப்புகளை இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் ஏன்னா அந்த சூரியனும் சேர்ந்து இருக்கும் போது ஏதோ ஒரு நெருடல்கள் அதிகப்படியாக இருக்கும் குடும்பம் சம்பந்தமாக குழந்தைகள் ஏதாவது அவமானத்தை கொடுக்கலாம் இல்ல உங்க கூட இருக்கிறவங்களே ஏதாவது அவமானத்தை கொடுக்கலாம் உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கலாம் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் இதனால நீங்க ரொம்ப மனது உடைஞ்சு அதற்கு ஒரு சரியான தீர்வு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான தீர்வுகள்லாம் இந்த ஜூலை மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த காலகட்டம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புல நிறைய ஒரு ப்ராப்ளம்ஸ் தீரக்கூடிய ஒரு நேரம் தான் யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்காம திண்டாடிட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாருக்குமே வேலை கிடைக்கும் அதே சமயத்துல நல்ல வேலை போயிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் கூட வேணும்னே போய் அங்க ஏதாவது பேசி உங்க எனக்கு உங்க வேலையும் வேண்டாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கொஞ்சம் ரொம்ப முரண்பாடாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும் நீங்க ஏன் அப்படி நடக்கறீங்க ஏற்கனவே அவமானப்பட்டு அவமானப்பட்டு இந்த மாதிரியாக பொறுமை இழந்து பேசக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூலை மாதம் இருக்கும் அதனால வேலையை விடுறவங்களுக்கு கண்டிப்பா வேலை வாய்ப்பு இருக்கு நீங்களா போய் வாழ்ன்றியா போய் சில வேலைகளை விடக்கூடாது அப்படியே வேலையை விடணும் நினைக்கிறவங்க இந்த மாதம் வேலை வாய்ப்பை நீங்க தேடுங்க கண்டிப்பா கிடைக்கும் இந்த கையில ஒரு வேலையை வச்சுட்டு நீங்க மறு வேலையை விடுறது இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனாகப்பட்டவர் உங்களுக்கு படிப்பு வாய்ப்புகளை போறாரு யாராவது உயர் படிப்பு படிக்கணும் இல்ல எனக்கு ஒரு நாற்பது அஞ்சு வயசாச்சு ஒரு செய்யணும்னு ஆசைப்படுறேன் நான் ஒரு மேற்படிப்பு படிக்கலாம்னு ஆசைப்படுறேன் எனக்கு இந்த மாசம் அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் இந்த விஷயம் ராசி என்பவர்களுக்கு இருக்கு மேல் படிப்பு படிக்கிறதுக்கு உண்டான முழு வாய்ப்புகளும் இருக்கு நிறைய விஷயங்களை கத்துப்பீங்க பிராக்டிகல் நாலேஜ் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல அதிகரிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பிராக்டிகல் நாலேஜை விட ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணனும் கோர் சர்டிபிகேட் மூலமாக எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் இந்த ஜாப் கிடைக்கும் இந்த தொழில்ல எனக்கு இந்த இடத்துக்கு போறதுக்கு அமைப்பும் இந்த ஒரு நேரமாக தான் இந்த மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் குடும்பத்துல இருக்கக்கூடிய நிம்மதியை இழக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் ஒற்றுமையாக இருந்தவர்கள் இந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஜூலைல இருந்து ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு அங்க ஒரு மிஷின் மாதிரி வேலை பாக்குறது குழந்தைகளை பாத்துக்கிறது கூட அவங்களால டைம் இல்லாம இருக்கிறது யாருக்காக வாழ்றோம் அப்படின்ற மாதிரியாக எந்த ஒரு நிலையும் தெரியாமல் இருக்கிறது இப்படி எல்லாம் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு மிக அதிகப்படியான ஒரு வாழ்க்கை பிரச்சனையை இந்த காலகட்டம் இது வரைக்கும் இதே மாதிரி தான் நீங்க டிராவல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஆனா இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு அந்த அதனுடைய எண்ணங்கள் நெகட்டிவாக அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் அதனால குடும்ப விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா முடிவெடுங்க இந்த ராசி என்பர்களுக்கு இது வரைக்கும் நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி உங்களுடைய தசா புத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ நன்றி வணக்கம் கொஞ்சம் எனக்கட வேண்டியது இருக்கும் சங்கடமாக கூடிய அமைப்புகள் இருக்கு நாளில் இருக்கும் பொழுது தாயார் உடல் நலம் கோளாறுகள் கொஞ்சம் பார்க்கணும் இந்த ஒரு வருடமே பார்த்தீங்கன்னா தாயாருக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இடம் வீடு சொத்துக்கள்ல சில பிரச்சனைகள் இருக்கு அதை கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கலாம் அதை கரெக்ட் பண்றதுக்கு சொல்லவும் சமூக பண்ணி சரி பண்ணி பண்ண வேண்டிய அமைப்புகள் இருக்கு அது ஜூலை மாதம் கொஞ்சம் தலை தூக்கலாம் பட் குருவின் பார்வையை நாலாம் இடத்துக்கு இருக்கிறனால எல்லாமே சமாளிச்சுக்கலாம் கடைசியாக நீங்க தான் வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் கேது பத்தாம் இடத்துக்குனால தொழில் விஷயத்துல சில சில சேஞ்சஸ் சில மேனிப்புலேஷன் சில ரிஃபைன்மெண்ட் சிலது குறைக்கிறது சிலது இன்க்ரீஸ் பண்றது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடிய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் அதே மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசியோட அதிபதியே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பத்தாம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறது அருமை ஸோ கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க எல்லாத்தையும் யோசிப்பாங்க பண்ணுவாங்க வியாபாரம் தொழில் வேலை எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் இருக்கும் ரியல் எஸ்டேட்டு அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களாம் நல்லா பண்ணக்கூடிய அமைப்புகள் கேட்ரிங் துறை அதே சமயத்தில் மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் பாசிட்டிவாக சில மூமெண்ட்டு சில பொஷனு சில ப்ரோக்ரஸ் வரக்கூடிய ஒரு மாதமாக ஜூலை மாதம் இருக்கு அதே சமயத்தில் புதன் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலயே நீடித்து இருக்கிறது தப்பு இல்ல அதே சமயத்துல சுக்கரன் ஏழாம் இடத்துல வந்து ரெண்டு வாரமும் கடைசி ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு போகிறார் குரு சுக்ரன் சூரியன் மூணு பேரும் சேர்கிறார்கள் எட்டாம் இடத்துல சேரும் பொழுது பாத்தீங்கன்னா சில மூவ்மெண்ட்டு வெளியே கொஞ்சம் டிராவலிங்கு அது மாதிரி சில விஷயங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் கொஞ்சம் காக்க வேண்டிய டைமு கொஞ்சம் லேட் ஆகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் அமைப்புகள் இருக்கு